ஹாய் நண்பர்களே, வணக்கம். இது நம்ம அன்னைக்கு கரும்பு நடவு செஞ்சோம் பார்த்திங்களா, அந்த நிலந்தாங்க இது. அந்த நிலத்துல கரும்பு நல்லாவே வந்து பச்சை கட்டிடுச்சு, வேர் பிடிச்சிருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கோரை புல் தாங்க நிறைய வந்திருக்கு. அதை வந்து களை கொத்துறதுக்காக ஆள் வந்து வந்திருக்காங்க. காலையில் பார்த்திங்கன்னா இவங்க ஒரு எட்டு மணி இருக்கும் நண்பர்களே, எட்டு மணி அளவுக்கு வந்தாங்க களை கொத்துறதுக்கு. மணி இப்போ மணி பன்னெண்டு பன்னெண்டரை மணி ஆகுது. பன்னெண்டரை மணி வரைக்கும் களை கொத்திட்டு இருக்காங்க. செம்ம வெயிலுங்க.
நமக்கு என்ன வேலை வேலை
இந்த வேவாத வெயில்லையும் களை கொத்திட்டு இருக்காங்க. இதுதாங்க கிராமத்து வாழ்க்கையும், இதுதான் விவசாயிகளுடைய நிலைமையும் இதுதாங்க.
அளந்து விட்டதுக்கு அப்புறம் தான் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
கரும்பை விட புல்லு தான் வந்து அதிகமாகவே வந்திருக்கு.
ஏன் அதெல்லாம்.
விவசாயம் பண்ணுறவங்க, விவசாய வேலை செய்கிறவங்க, கூலி வேலை செய்கிறவங்க எல்லாமே வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தாங்க வேலை செய்கிறாங்க. வெயிலில் வேர்வை சிந்தி ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறாங்க. விவசாயத்தை மதிப்போம், விவசாயத்தை காப்போம். Okay, bye.